அன்புள்ளம் கொண்ட அனைத்து வந்தவங்களுக்கு அன்பணக்கங்கள். புதன் ஆதித்ய யோகத்தால் வாழ்வில் பிரகாசிக்கும் நான்கு ராசிகள். நவகிரகங்களில் இளவரசரான புதன் பகவானும் நவகிரகங்களில் ராஜாவான சூரிய பகவானும் விருச்சிக ராசியில் தற்போது இணைந்துள்ளனர். இந்த இரண்டு முக்கிய கிரகங்கள் உருவாக்கும் புதன் ஆதித்ய யோகத்தால் இந்த நான்கு ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் செல்வங்கள் சேரும். சிம்மம், உங்கள் சுகஸ்தானம் வலுவடைவதால் வீடு, மனை மற்றும் வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் இப்போது சாதகமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, மனதில் நிம்மதி அதிகரிக்கும். துலாம், உங்கள் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இந்த yogam உருவாவதால் உங்களுக்கு வருமானம் பல வழிகளில் வந்தடையும். உங்கள் திறமையால் வெற்றி பெறும் காலம் இது. மகரம், உங்கள் லாபஸ்தானத்தில் இந்த yogam உருவாவதால் பணியில் உங்கள் செயல்திறன் லாபம் அதிகரிக்கும். மனதில் உற்சாகம், குடும்ப உறவுகளில் இணக்கம் உண்டாகும். கும்பம், உங்கள் தொழில் ஸ்தானத்தில் இந்த yogam உருவாவதால் வேலை தேடும் அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் செயல்திறன் பல மடங்காக உயரும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.